உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அனுதினமும் என்னுடைய சோதிட ஆய்வில் இன்றைய என்னுடைய அனுபவம் ஒரு அனுபவ பதிவு வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தசா புத்தி பலன் எப்படி வேலை செய்கிறது, தசை எப்படி வேலை செய்யும், புத்தி எப்படி வேலை செய்யும், அந்தரம் எப்படி வேலை செய்யும், அதுக்கு என்னுடைய உதாரணமாக அன்னன்னைக்கு பார்க்குறவங்கள டைம் இருக்கும்போது நான் டெய்லி இதை எடுத்து உங்களுக்கு போடுறதுனால ஒரு அன்பர் கேட்டிருந்தார், அதாவது கமெண்ட்ஸில், அதாவது தசாபுத்தி பலன்களையும் கோட்சாரத்தையும் இணைத்து ஒரு வீடியோ போடுங்க. இப்போ கோட்சாரத்தையும் இதில் இணைக்க போகிறோம். ஆனால் தலைப்பு வந்து தசாபுத்தி பலன் எப்படி வேலை செய்யும், அதோடு சேர்த்து கோட்சாரத்தையும் பார்த்தோம்னா அன்பருக்கும் விளங்கும். அதேமாதிரி வருங்கால நண்பர்களுக்கும் சோதிட அன்பர்களுக்கும் ஒரு ஜாதக பலன்களை எடுத்தவுடன் எவ்வாறு எடுத்து பேச வேண்டும் என்று தெரியும். தசாபுத்தி பலன்கள் நடக்கிறது உண்மையா பொய்யான்னு இதில் தெரிஞ்சுக்கலாம். கோட்சார ரீதியான பலன்களுக்கு முழுசாக எவிடன்ஸ் இல்லை. எப்படின்னா, இப்போ ஏழரை சனி வருது, உங்களுக்கு ஆகாது, ஏழரை ஆகாது அப்படின்னா டோட்டலாக வந்து ஒரு ராசிக்காரங்க ஏழரை வருஷத்தில் காண போயிடுவாங்க. அடுத்த ராசிக்கு வந்துருச்சுன்னா அதில் ஒரு ஏழரை வருஷம் இப்படியே எல்லாரும் காண போயிடுவாங்க. அஷ்டம சனி இரண்டரை ஆண்டுகள் ரொம்ப பாதிக்கும், நடு ரோட்டுக்கு வந்துடும் அப்படின்னா கோட்சாரம் அந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் அந்த கிட்டத்தட்ட எபோவ் சிக்ஸ்டி க்ரோர் பீப்புள்ஸ் வந்து வேர்ல்டு வைடு இருப்பாங்க. ஏதாவது ஒரு சம்பவத்தினால அவங்கெல்லாம் முடியாமல் போயிடுவாங்க. இப்படியே பார்த்தா கோட்சாரம் ஒரு சனி ஒரு ரவுண்டு முப்பது வருஷம் ரவுண்டு சுற்றி வந்ததுனாக்கா கிட்டத்தட்ட எட்நூறு கோடி பேருக்கு மேலே ஆள் இருக்க முடியாது இல்லையா? இதையெல்லாம் கொஞ்சம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சூட்சுமம், தசாபுத்தியும் இயங்குகிறது, அந்தரமும் இயங்குகிறது, கோட்சாரம் சிறிது இயங்குகிறது, அன்னன்னைக்கு கோள்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது, மனிதர்கள் நாமும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக இதில் தசாபுத்தியை பற்றியும் கோட்சாரத்துடன் இணைந்து எப்படி பலன் சொல்றதுங்கிறதையும் பார்க்குறேன். இது ஒரு ஆண் ஜாதகம், பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இப்போ அவருக்கு நாற்பது வயசாச்சு. இவருக்கு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருடங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்பு இவருக்கு ஒரு இருபது வயசு இருக்கும் பொழுது அவங்க அம்மா வந்து என்னிடம் இங்கே ஜாதகம் பார்த்துருக்குறாங்க. இவர் அசந்தர்ப்பமாக நேற்று வந்தார். இன்னைக்கு இன்னைக்குன்னா தேதி இருபதாம் தேதி ஆறாவது மாதம், இன்னைக்கு அர்ஜென்ட்டாக வந்தார். அந்த ஒரு இரு பத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அவர்கள் ஜாதகம் பார்க்கறதுனாலையும் இவருடைய ஜாதகத்தை நான் ஒரு இரண்டு ஆண்டுகள் அல்லது ஓராண்டுகளுக்கு முன்பு பார்த்துருக்கேன், அவ்வளோதான். இவர் வந்து உட்கார்ந்த உடனேயே இவர் தற்சமயம் இவருடைய ஜாதகப்படி இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன்.
பதினேழு ஒம்பது எண்பத்தி மூணு பதினோரு மணி இருபத்தேழு நிமிடம், திருப்பூர். ரிஷப லக்கணம், திருவோண நட்சத்திரம், ராசி வந்துட்டு மகர ராசி. பெண் குழந்தை பிறக்கும்னு சொன்னேன், பெண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை வேண்டுமா பெண் குழந்தை வேண்டுமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வியப்பாக இருக்கிறது. அந்த அதெல்லாம் ரொம்ப பயனுள்ள என்னுடைய அனுபவ ஆராய்ச்சியினுடைய வெளிப்பாடு. அதெல்லாம் எதிர்காலத்தில் ஒரு குழந்தை போதுங்கிறவங்கெல்லாம் லக்கணத்தை செலக்ட் பண்ணி இவர் அண்ணனுடைய ஜாதகத்தையும் பார்த்தோம். அவர் மிதுன லக்கணம், மிதுன லக்கணம். இப்போ அவரையும் லைனில் கொண்டு வந்து பேச வச்சார். வெளிநாட்டில் இருக்கிறார் அவர். நான் அவர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா, அவர் பார்த்தே பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த லக்கணத்தை வச்சு ஆண் குழந்தை பிறக்குமேன்னா ரெண்டும் பையன்தான் சார்னார். இந்த லாஜிக்கெல்லாம் நான் அதில் சொல்லியிருப்பேன், அந்த வீடியோவில் போய் பாருங்கள். மிதுன லக்கணம், பெண் குழந்தை இருக்கா? எஸ் இருக்குது சார், ரைட். அடுத்தது இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியில் இப்போ தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏதாவது சுப விரயங்களை ஏதோ நல்லதாக செய்யணும். கோச்சார பலன்களை இவர் தசாபுத்தி பலன்களை பார்ப்போம். இவருக்கு குரு தசை நடக்குது. இது வந்து எட்டுக்குடையவன் ஏழில் எட்டுக்குடையவனுடைய திசை என்பது பொதுவாக ஒரு பங்கு பாக பிரிவினையை குறிக்கும். எட்டு என்பது எப்பொழுதுமே விபத்து, கோர்ட்டு, கேஸு இதையே பண்ணிகிட்டு இருக்காது, புரியுதுங்களா? ஆக இவருக்கு ஜா ஜாதகத்தில் இவர் என்னை வந்து பார்க்கும்பொழுது இந்த பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. புதன் அந்த திசாநாதனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறது, புத்திநாதனுக்கு கேந்திரத்தில் இந்த குரு. இது போன்ற அமைப்பில் இருந்ததுன்னா ஒரு திசையும் ஒரு புத்தியும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஜாதகருடைய ஏதாவது ஒரு வளர்ச்சிக்கு அது கை கொடுக்கும். இதுதான் லாஜிக், ரைட். இப்போ எந்தெந்த பாவகத்தெல்லாம் நம்ம வந்து அது இயக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பாவக சக்கரம்னு ஒன்று இருக்கும். இந்த நடக்கிற திசா புத்திகள்லாம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குங்கிறத இதுதான் ஜூம் பண்ணி நீங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி கொடுக்கறது இதுதான். இதில் பாவக மாற்றத்தில் அவருக்கு எந்த கிரகமும் அந்த சூரியன் மட்டும்தான் மாறி இருக்கு, சரிங்களா? இந்த சூரியன் மாறினதில் ஒரு சின்னதாக ஒரு இது, ஏன்னா இவருக்கு வந்து இந்த இந்த இதை வச்சுட்டு அரசு உத்தியோகம் அப்படின்னு இவர் கவர்மெண்ட் ஜாப்பில் பணிபுரியக்கூடியவர். அரசாங்க உத்தியோகத்துக்கு இந்த லக்கணத்துக்கு பத்து கூடையவன் சனி, சனி இந்த இடத்துல உச்சம். அப்போ என்ன ஆகிடுதுன்னு கேட்குறாரு அவர். ஒரு மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு முனிசிபல் ஆஃபீஸ் அல்லது ஒரு மாநகராட்சி இந்த மாதிரிலாம் வேலை செய்யலாம் இல்லையா? ரைட், இவர் அங்கே தான் வேலை செய்கிறார். இதில் எனக்கு ஒரு சின்ன இது இருந்தது. அவருக்கு வேலைக்கு சேரும் பொழுது இந்த சூரியனுடைய சம்பந்தம் பத்தாம் பாவகத்துக்கு இல்லாமல் அரசு உத்தியோகத்துக்கு இவர் எப்படி போகிறாருன்னு பார்க்கும்பொழுது இங்கே பாருங்க, பாவக மாற்றத்தில் சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுது. அங்கிருந்து ஒவ்வொரு கோள்களும் தன்னுடைய நூற்றி எண்பதாவது டிகிரியை கவரும். இதுதான் ஏழாம் பார்வை. பார்வைங்கிறதும் கவர்தல்ங்கிறதும் எல்லாம் கவனங்கிறதும் ஒன்று தான். அப்போ அந்த அரசு சார்ந்த துறையில் இவர் அங்கே இருக்கிறார். ரைட். அடுத்தது இந்த புதன் புத்தி. புதன் வந்து பொதுவாக நாலாம் பாவகத்தை இயக்கும். நாலாம் பாவகம் என்றால் என்ன? காரகத்துவம், இடம், வீடு, வாகனம், வாகன மாற்றம், தாயார், தாயார் உடல் நலம், வீடு வாங்குதல், வீடு கட்டுதல், கட்டிடம் கட்டுதல், நிலம் வாங்குதல், இதில் ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்று கேட்டேன். எஸ் அப்படின்னார். அடுத்தது அட்டமாதிபதி எட்டுக்குடையவன் பதினொன்றுக்குடையவன் ஏழில், எட்டுக்குடையவன் ஏழில். பதினொன்றாம் இடம்ங்கிறது பதினொன்றுக்குடையவன் வந்து ஏழாம் பாவகத்தில், ஏழாம் பாவங்கிறது மனைவி. மனைவியை சார்ந்த ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்கா அப்படின்னா ஆமாம் நான் சொல்கிறேன்னாரு. ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, அது தன்னிடத்திற்கு விரயம் இருப்பதால் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டதில் ஏதாவது விரயம் செய்கிறீர்களா என்பது என்னுடைய கேள்வி. அவர் சொன்ன பதில் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, பூர்வீக சொத்தை என் பெயருக்கு உண்டான பங்கை எனது தாயார் இப்பொழுது பிரித்து தர இசைந்துள்ளார்கள். பிரித்து தருவது எட்டாம் பாவகம். சொத்து என்பது பூர்வீகம். நடக்கக்கூடிய புத்தி பாருங்க, திசை வந்து எட்டுக்குடையவனுடைய திசை, அதான் பாக பிரிவினை. புத்தி அப்படிங்கிறது அஞ்சுக்குடையவன் பூர்வீகம். நாலில் இருப்பது கட்டிடம் கட்டுதல். இவ்வளவுதான் சார். ரைட். அந்த நாலாம் பாவகத்துக்கு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய அந்தரம். குரு திசை புதன் புத்தி பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சுக்கிரனுடைய அந்தரம் இருபத்தஞ்சி ரெண்டு பிப்ரவரிக்கு மேலே. அதே மாதிரி இந்த அடுத்த மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ளார இவர் கரெக்டாக என்ன ஆகுது, இந்த சுக்கிரனில் வரும்போது அந்த கலார் பண்ணி அவங்களுக்கு பாக பிரிவினை செஞ்சு கொடுத்து அவர்களை வந்து அதில் கட்டிடங்கள் நாலாம் பாவகம் கட்டிடங்கள் கட்டப்போகிறார். அப்போது இந்த மனைவி ஏழாம் பாவக தொடர்புன்னா மனைவிக்காக ஒரு கடை வைத்து கொடுக்க போகிறார். அந்த புத்தி வந்து யாருடைய புத்தி நடந்ததுன்னா புதன் புத்தி. புதன் புத்திக்கு உண்டான தொழில் அப்படிங்கிறது ஸ்டேஷ்னரிஸ். ஸ்டேஷ்னரிஸ் கடை வச்சு கொடுக்க போகிறார். இவ்வளோதான் சார் இந்த லாஜிக். இதில் வந்து நான் இது பாவக அடிப்படையில் நான் உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். பாவக அடிப்படையில் வந்து பாவாதிபதியினுடைய நிலைப்பாடுகளை கருதி ஒரு பாவாதிபதி உங்களுக்கு எட்டுக்குடையவன் ஏழில் இருந்தால், எட்டுக்குடையவன் ஏழிலிருந்து திசை நடக்குது. இதை எடுத்த உடனே நெகட்டிவாக நம்ம பேசினோம்னா மனைவியை டைவர்ஸ் பண்ணுவார் இப்படின்னு அந்த பாவம் சொல்லுது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பிரிவினை ஏற்படுதுன்னு சொல்லுது. அதே எட்டுக்குடையவன் பார்ட்னர் அதாவது பார்ட்டிசம் பண்ணுறது பாக பிரிவினை அதையும் குறைக்குது.
அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆகாது, அதுதான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒரு கோள்களுடைய நிலைப்பாடுகளுக்கு பல உருவங்கள் இருக்கிறது, பல வடிவங்கள் இருக்கிறது. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் ஒரே மாதிரி பலன்களை யாராலையும் சொல்ல முடியாது. இவருக்கு டைவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னால் இவருக்கு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதே நான். அப்போ நான் வந்து எப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்த்திருப்பேன்? இந்த எட்டு ஏழாம் இடத்தில் இருப்பதால் அந்த பெண் ஜாதகத்தை எப்ப எவ்வாறெல்லாம் ஆய்வு செஞ்சிருப்போம். ஆக எந்த கோள்களும் குற்றமில்லை, அதை குற்றமில்லாத ஜாதகமும் இல்லை. அந்த குற்றம் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது எப்படி என்பதை நாம் சேர்க்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கு. இது ஒன்று. அடுத்தது, இந்த பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதியினுடைய புத்தி நடப்பதால் என்னுடைய கேள்வி, ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட கேள்வி இருக்கிறதா? ஆமாம். ஐந்தாம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் இருப்பதால் ஏதாவது நான்காம் இடம் வீடு மாற்றம், கட்டிடங்கள் கட்டுதல்? ஆமாம். இது போன்றுதான் தசாபுத்தி பலன்கள். இப்போ எனக்கே வந்து லக்கணத்துக்கு நாலு கூடையவனுடைய புத்தி நடக்குது. நாலாம் பாவாதிபதி பன்னிரெண்டில், நாலாம் இடம் என்றால் வீடு, வாகனம். அழகா அதையும் அவர்கிட்ட சொன்னேன். இதெல்லாம் நம்ம கேட்காமலேயே தானாகவே அந்த காலங்கள் வரும்போது நடக்கும். நாலாம் பாவாதிபதி பன்னிரெண்டுனா வாகனம் இருந்தது, சேல்ஸ் ஆயிடுச்சு, வித்தாச்சு. வீடு கட்டிக்கிட்டு ஆல்ட்ரேஷன் மேலே நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கோள்களோடு இணைந்து பயணிப்போமேயானால் அதை நாம் பிரயோஜனமான முறையில் நல்ல வழியில் காரு வந்துட்டு விற்கிறதும் இருக்குது, காரை விற்றுட்டு விராலாக நிற்கிறதும் இருக்குது, காரை விற்றுட்டு பைக்கில் போகிறவங்களும் இருக்குது, காரை விற்றுட்டு புது கார் வாங்குறவங்களும் இருக்குது. அந்த காரை விற்றுட்டு இப்போதைக்கு நமக்கு அது நல்ல விதமாக ஒரு வீட்டை கட்டுறதும் இருக்குது, வீட்டை விற்றுட்டு வேறு வீடு வாங்குறதும் இருக்குது. இவர் பாருங்கள் எவ்வளோ அழகு. இது மாதிரி சோதிட பலன்கள் மிகவும் நம்மளுடைய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அத்தியாவசியமான தேவைகளை எவ்வாறு அது பூர்த்தி செய்கிறது, அதனுடைய ரூட்டில் இதுக்கெல்லாம் இவ்வளோ. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், வர்றவங்கள்ட்ட எதுவுமே கேட்கறதில்ல. உங்களுடைய ஜாதக அடிப்படையில் இன்னைக்கு இந்த திசையில் இந்த புத்தி இந்த அந்தரம் ஓடும் பொழுது இதையெல்லாம் சம்பந்தம் இருக்கிறது. கேள்வி உண்டா? ஒரு பதினஞ்சு விழுக்காடு இல்லை சார், நான் வேற மாதிரி கேட்கலான்னு வந்தேன். ஜோதிடருடைய ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட கேள்வி. அந்த எட்டு வேலை செய்யும்போது ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால உறவுகளை பற்றி கேட்பாங்க, சண்டையை பற்றி கேட்பாங்க, கணவன் மனைவி உறவுகள். இவருக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வந்த உடனே டேலி ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ். ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறது கேட்குறாரு, எவ்வளோ நேரம் சொல்லுவார்? நீங்கள் ஃபோனை வைக்கிற வரைக்கும் சொல்லுவேன் அப்படின்னு. ஓ, ஆச்சரியமாக இருக்கிறது. ஆமாம், உங்களுடைய தேவையும் கேள்விகளும் தசாபுத்தி அந்தரம் என்ன செய்யும், அதுக்கு நீங்கள் ஃபிட் ஆகி அதுதான் நடந்துகிட்டு இருக்குன்னா ஃபோனை வச்சிருவீங்க.
நீங்கள் தசாபுத்தி அந்தரத்துக்கு ஆப்போசைட்டான எதிர்மறையான வேலைகளை செஞ்சுக்கிட்டு எனக்கு கிரகங்கள் வேலை செய்யலையே வேலை செய்யலையேன்னீங்கன்னா நடக்கிறது அது ராங். அப்போ நான் உங்களை வந்து அந்த அதில் ஜாயின் பண்ணி விடணும். அந்த லேயரில் கொண்டாந்து விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. பத்து நிமிஷம், பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு நிமிடம் சோதனத்தில் இதெல்லாம் வரையறுக்க முடியாது. நான் ஒரு கேள்விக்கு இவ்வளோ தான் பேசுவேன், இதெல்லாம் கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலே எனக்கு மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணணும், டாப்அப் பண்ணணும், இன்னொரு ஃபீஸ் போடணும், அதெல்லாம் கிடையாது. இந்த நேயர் கேட்ட கேள்விக்கு கோச்சாரத்துடன் இணைந்து செயல்படுத்துவது பலனை சொல்வது எப்படி? வாங்க அதையும் காட்டுறேன். இப்போ இவர் ஜாதகத்தில் அட்டமாதிபதி குரு திசை, அதில் புதன் புத்தி, புதன் ரெண்டு அஞ்சு கூடையவன், ரெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட், அஞ்சாம் இடம் பூர்வீகம், பூர்வீகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எட்டுக்குடையவன் பூர்வீக சொத்தை பிரித்து தருகிறது அந்த திசை. புத்திநாதன் ஐந்தாம் பாவம் பூர்வீக சொத்திலிருந்து ஒரு கட்டிடத்தை எழுப்ப போகிறார், அதுக்கு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறார். இதுக்கு கோச்சார ரீதியாக இவருடைய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு. இப்ப நாலில் குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது இதைத்தான் நான் சொல்வேன் ஒவ்வொரு வீடியோவிலையும், தசாபுத்தி தான் பலன்களை தீர்மானிக்கிறது, கோச்சாரம் சில சம்பவங்களை ஏற்படுத்துகிறது. அதை விளக்கமா போய் பாருங்க. ம மகர ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் வீடியோ போய் பாருங்க. நான் என்ன சொல்வேன், இது நாள் வரை வீடு, வாகனம் அதில் ஏதாவது மாற்றங்கள் சேஞ்சஸ் செய்யலான்னு இருந்தீங்களா, அதெல்லாம் இப்போ செய்வீங்க. விரையாதிபதி நாளில் இருப்பதால் வே அந்த வீடு சம்மந்தப்பட்டதும் பில்டிங் கட்டுறதும் கடை கட்டுறாரு, கடைக்கு உண்டான கடையை கட்டி ஒரு கடை வைக்க போறாரு. அப்போ எப்போ கோச்சாரத்தில் குரு நாளில் வரும்போது தானே அந்த வேலை நடக்கும். இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்தால் இந்த குரு பயிற்சி கோச்சார ரீதியாக அவருக்கு இந்த வேலையை செய்கிறது. அடுத்தது மகர ராசிக்கு நாலில் ராகு. நாலில் ராகு அப்படிங்கிறது பொதுவாக பழைய காலத்து சொத்து, பழைய காலத்து சொத்து அவங்களுக்கு வருது. வில்லிங் சொத்து, உயில் சொத்து, முன்னோர்கள் சொத்து, இதெல்லாம் அந்த நாலாம் இடத்துல இவர் கட்டடம் எழுப்பும் போது இது சப்போர்ட் பண்ணுது. புரிஞ்சிட்டிங்களா? பத்தில் கேது. வேலையில் அவர் என்ன செய்யறாரு, இந்த கரெக்டாக இந்த இன்னும் நாலு மாதம் அக்டோபர் வரைக்கும் இங்கே இருக்குது. இதிலிருந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இன்னொரு வேற ஒரு லேயரில் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தவர் சேஞ்சஸ் பண்ணி அவர் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறார். ஆனால் சேம் கவர்மெண்ட் ஜாப்பு தான், வேலைக்கு இடம் மாறுறாரு. புரியுதுங்களா? இது மாதிரி கோச்சாரங்கள் இந்த மாற்றங்களையும் ஒரு ஏற்றங்களையும் உருவாக்குமே ஒழிய இந்த கோச்சார பலன்கள், இதுதான் கோச்சார ஜாதகம், தற்கால பிளானட்டரி பொசிஷன் இன்னைக்கு. இது எல்லாமே இந்த லக்கணத்தை வச்சு நடக்கக்கூடிய திசையவோ புத்தியவோ மாத்தாது. தசாபுத்தி பலன்கள் தான் ஒரு இசைவு தெரிவித்து அதுக்குண்டான ஆரம்ப கட்ட வேலைகள்லாம் செய்யும். கோச்சாரம் என்பது அதை நடத்தி முடிக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு நேயர் கேட்ட கேள்வி, தசா புத்தியுடன் கோச்சாரத்தை இணைப்பது எப்படி? அழகாக இதை இணைச்சிருக்கோம். சரிங்களா?
அது போக வந்து இவருடைய லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு புதன் புத்தி, புதன் தான் நல்ல அறிவு, ரெண்டு அஞ்சு குடையவன். ஐந்தாம் பாவாதிபதியினுடைய புத்தியில மிக அற்புதமாக தன்னுடைய அறிவை பயன்படுத்தி மூதாதையர்கள் சொத்துல பில்டிங்கை கட்டியிருக்கிறாரு. எனவே இது போன்று இந்தியன் பராசரர் அஸ்ட்ராலஜி மெத்தடாலஜியில் நாம் இது மாதிரி பலன்களை திசா புத்தி அந்தரத்தோடு இணைஞ்சு போயிட்டே இருந்தோம்னா கோச்சாரம் என்பது நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம். ஒருத்தர்கிட்ட லிஃப்ட்டு கேட்குறோம், அதான் கோச்சாரம். லிஃப்ட்டு போய் அந்த ஏரியா விட்டு இறங்கினோடனே thank you sir இன்னும் இறங்கி போகிறோம்ல, திரும்பி அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? அல்ல அவர் நம்ம தான் பார்த்துட்டு இருக்காரு. தேவையில்லாதது வரும்போது அந்த லிஃப்ட்டே சங்கடத்துலேயும் வரும், அது வேறு விஷயம். அதனால் நீங்கள் அந்த கோச்சாரம் என்பதை அளவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதுபோக திசாபுத்தி பலன் எப்படி வேலை செய்யும் என்பதை நம்ம பார்த்தோம். இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, நவாம்சத்தை எப்படி பயன்படுத்துவது? ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். நவாம்சத்தை வந்து நாம் நாளை பார்ப்போம். என்றும் உங்கள் சோதிட வாழ்வியல் ஆலோசகராக இருப்பேன் என்று கூறி இது போன்ற பயனுள்ள இந்த மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் உங்களால் நீங்களாக வரக்கூடிய வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள் பயனடைவதற்கு மிக எளிமையாகவும் எல்லோருக்கும் புரியும்படியாகவும் இந்த கோள்களை அளவாக இப்படி எடுத்துக்கொண்டு சென்றீர்களானால் குழப்பமில்லை, தெளிவாக போய்விடலாம். ஏன்னா தேவையில்லாமல் எக்ஸ்பெக்டேஷன், இன்னும் பதினைந்து நாட்களில் பத்து கோடி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லி அந்த பதினஞ்சு நாட்களில் பத்து கோடி கிடைக்காமல் இருப்பதையும் செலவு செய்துவிட்டு வேறாளாக இருக்கக்கூடாது. பத்து கோடி முக்கியமில்லை, இருப்பதையும் செலவு செய்யக்கூடாது. அப்போ நம்முடைய ஸ்திரத்தன்மையாக நம் ஜாதகத்தை பார்த்து இதுதான் நடக்கும் என்று தீர்மானித்துக் கொண்டீர்களானால் வாழ்க்கை வந்துட்டு வசந்தமாக இருக்கும் என்று கூறி இன்னொரு நிகழ்ச்சி நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.